Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் bussy ananth அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் Vetri Vaagai யூடியூப் சேனலுடைய நேயர்கள் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருந்தது அரசு ஊழியர்கள். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த அரசு ஊழியர்கள் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக திமுக அரசாங்கத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது போட்டித் தேர்வுகள்ல, அதாவது அரசு பணிகளில் சேருவதற்கான போட்டித் தேர்வுகளுக்காக பயிற்சி செய்யக்கூடிய, எழுதக்கூடிய, உதாரணமாக TNPSC group 4 2 group 2 exam எழுதக்கூடிய மாணவர்களும் இப்போது இந்த திமுக அரசாங்கத்தினுடைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து, இந்த TNPSC தேர்வாணையத்தை கண்டித்து வரக்கூடிய 20ஆம் தேதி மதுரையில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தினுடைய காரணம் என்ன, தேவை என்ன, எதற்காக இந்த மாணவர்கள் இன்றைக்கு போராட்டத்துல இறங்குகிறார்கள், இதுல என்ன குளறுபடிகள் TNPSC நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க இருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் திமுக 2021 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கிட்டத்தட்ட 5 லட்சம் அரசு ஊழியர்கள், இளைஞர்களுக்கு அரசு பணிகள்ல வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னாங்க. ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் முடியுது, 30,000 பேருக்கு கூட இதுவரையிலும் வேலை வாய்ப்பு கொடுக்கல. கடந்த 2 வருஷமா TNPSC நிறுவனத்திற்கு தலைவர் பொறுப்பை தலைவரை போடல. தொடர்ந்து அது சம்பந்தமா பல்வேறு கட்சிகள், பல்வேறு நபர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு பிறகுதான் கடைசியாக வேற வழி இல்லாம அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. தொடர்ந்து இந்த TNPSC அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் ஒரு நிர்வாக சீர்கேட்டில் தான் இருக்கு. ஏகப்பட்ட கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட்டு, அதுல நிர்வாக சீர்கேடுகள், குளறுபடிகள்னு ஏகப்பட்டது இருந்துகிட்டு தான் இருக்கு. எக்ஸாம் என்னைக்கு நடத்துறாங்கன்னா 6 மாசம் கழிச்சு தான் ரிசல்ட்டே வெளியிடுவாங்க. இப்படியெல்லாம் பல சூழல் இருந்துச்சு. நான் எல்லாம் எக்ஸாமுக்கு TNPSC முன்னாடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதக்கூடிய டைம்ல எக்ஸாம் எழுதுனதே மறந்துடும். 6 மாசம் 7 மாசம் கழிச்சு தான் ரிசல்ட்டே வரும். எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ரிசல்ட் வரும்னு கேட்டு கேட்டு அதுவே அப்படியே வெறுத்து போச்சு. அப்படி ஒரு மோசமான நிர்வாகம் கொண்டிருக்கக்கூடியதான் இந்த TNPSC நிறுவனம். இப்போ கடந்த ஜூலை 12ஆம் தேதி, ஏற்கனவே குரூப் 2 எக்ஸாம் அதுலயும் பல குளறுபடிகள் இருந்துச்சு, மக்கள் விட்டுட்டாங்க. இப்போ கடந்த ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு. இந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள், அதுல இந்த தமிழ் பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு மாணவர்களை உள்ளாக்கி இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த குரூப் 4 கேட்டகரி அப்படிங்கிறது 10th standard தான். 10ஆம் வகுப்பு வரையிலும் படிக்கக்கூடியவர்கள் இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம். அப்படின்னா 10ஆம் வகுப்பு வரையிலும் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள்ல இருந்து கேள்வி கேட்கறதான் சரியாக இருக்கும். அதைத்தான் அப்படிதான் கேட்போம்னு சொல்லியும் TNPSC group 4 TNPSC நிறுவனம் சொல்லியிருக்குது. ஆனா கடந்த ஜூலை 12ஆம் தேதி நடந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. அதாவது ஓலைச்சுவடிகள்ல இருந்தெல்லாம் கேட்கிறாங்களாம். அதாவது ஒரு 10ஆம் வகுப்பு தகுதிக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு கேட்கக்கூடிய அளவிற்கான ரொம்ப டஃப்பான பேப்பர் கொஸ்டின்ஸா இருந்திருக்கு. இன்னும் சில பேர் இந்த பயிற்சி நிறுவனங்கள் அதை சேர்ந்தவங்கெல்லாம் சொல்றது எப்படின்னா, பாரதியாரும் உவே சாமிநாத ஐயரும் திருவள்ளுவர் வந்து இந்த எக்ஸாம் எழுதினா கூட அவங்களால பாஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மோசமான ஒரு கொஸ்டின் பேப்பர். இன்னும் உண்மையிலேயே இவங்க தான் இந்த கொஸ்டின் பேப்பரை உருவாக்குனாங்களா, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதா, ப்ரொஃபசர்ஸ் உருவாக்குனாங்களா, இல்லது ஏஐ எப்படி ஏதாவது வச்சு இவங்க இந்த கொஸ்டின் பேப்பரை உருவாக்குனாங்களா? அந்த அளவுக்கு மோசமாக இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இது தொடர்ந்து இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படியாவது ஒரு அரசு பணிக்கு வந்துடக்கூட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதற்காக முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களை கடுமையாக மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த பக்கம் TNPSC கேட்டா TNPSC என்ன பதில் சொல்லுதுன்னா, அது 10ஆம் வகுப்பு கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள் எக்ஸாம் எழுத வேண்டிய எக்ஸாம். ஆனா இந்த எக்ஸாமுக்கு பாத்தீங்கன்னா PhD முடிச்சவங்க வரையிலும் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர், 18 லட்சம் பேர், ஒரு 3000 போஸ்டிங்கு 18 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க, எழுதுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஸ்டினை வந்து ரொம்ப டஃபா வைக்க வேண்டிய காரணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு இது எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் நம்மெல்லாம் சமூக நீதி பேசுவோம். நீட் எக்ஸாமுக்கு எதிராக தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எதனால பேசுறோம்? நீட் எக்ஸாம் CBSE சிலபஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. எங்களுடைய மாணவர்கள் மாநில சிலபஸ்ல, அதாவது ஸ்டேட் சிலபஸ்ல படிக்கிறாங்க. நீங்க சிபிஎஸ்சில கேட்டீங்கன்னா எப்படி ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சவங்க CBSE சிலபஸ்ல இருந்து எக்ஸாமுக்கு எழுத முடியும், ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். இதை சமூக நீதினு சொல்றோம். ஆனா இங்க ஒரு 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு அதிகமான மாணவர்கள் அப்ளை பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கல்லூரி அதை தாண்டி PhD ஆராய்ச்சி மாணவர்கள் எழுதக்கூடிய அளவுக்கான ஸ்டாண்டர்ட்ல கடினமான கொஸ்டினை கேட்கறது, இதுக்கு பேர் சமூக நீதியா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்போ திட்டமிட்டு இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு கேள்வி கேட்கறாங்க. கொஸ்டின் பேப்பரை உருவாக்குனவங்களுக்காகவே அவங்களே இதுல எக்ஸாம் எழுத முடியுமான்னு தெரியாது. நான் கேட்கிறேன், TNPSC நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மறுபடியும் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு எக்ஸாம் எழுதி நீங்க பாஸ் ஆனீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய வேலையை கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நீங்க எழுதுவீங்களா? அப்போ நீங்க உங்களால வேலை ஒழுங்கா கொடுக்க முடியல. 5 லட்சம் வேலை கொடுப்பேன், நீங்க 50,000 கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த அளவுக்கு கடினமா கஷ்டப்படுத்தணுமா? மாணவர்கள் வெறுத்து போறாங்க. கஷ்டப்பட்டு படிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தமிழை வந்து படிக்கிறோம். பள்ளிக்கூடங்கள்ல கூட இன்னைக்கு தமிழ் அதிக அளவுக்கு கற்பிக்கப்படுவதில்லை. ஆனா ஏன் இந்த TNPSCல இவ்வளவு கொஸ்டின் தமிழ்ல கேட்கறாங்கன்னா தமிழ் மேல மாணவர்களுக்கு ஆர்வம் வரணும், தமிழை அழிஞ்சிடக்கூடாது, தமிழை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே இந்த TNPSCல இத்தனை கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்ல கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டஃபா கேட்டாங்கன்னா யாரு படிப்பா, எப்படி படிப்பா, வெறுத்து போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் இன்றைக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இது வந்து அரசினுடைய தோல்வி அப்படின்னு தான் சொல்றோம். ஒரு நிர்வாக சீர்கேடோட இன்னைக்கு இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல என்ன நடக்குன்னே தெரியல இவங்களுக்கு. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா டிஎஸ்பியும் எஸ்பியும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பப்ளிக்ல பொதுமக்கள் மத்தியில வந்து பத்திரிகைகளை சந்திச்சு மாறி மாறி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமா காவல்துறை போயிட்டு இருக்குன்னு சொன்னா TNPSC நிறுவனத்தினுடைய நிலை இப்படி இருக்கு. இது எல்லா துறைகளும் மோசமான நிர்வாக சீர்கேட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இது திமுகவுடைய அரசாங்கத்திற்கு, மு க ஸ்டாலினுடைய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய பலவீனம். நீங்க இன்னும் ஏதோ மக்களை ஏமாத்தி விளம்பரம் செஞ்சு அப்படி ஒரு அரசியலுக்கு அரசு ஆட்சிக்கு மீண்டும் வந்துடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம். ஆனா மக்கள் களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டான். ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஒரு பக்கத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அரசு பணிகளை எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டான். நான் கேட்கிறேன், இந்த அரசு பணி அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கனவு. கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் தொடர்ந்து அரசு பணிகள்ல அதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவர்களையும் சேர்த்து அவருடைய குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட 2 கோடி பேருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது அரசு பணி அப்படிங்கிறது. சோ அப்படி அதற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களை வஞ்சிக்கக்கூடிய வேலையை இந்த திமுக அரசாங்கம் செய்துன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதனாலதான் இன்றைக்கு மாணவர்கள் இந்த நடந்து முடிந்த தேர்வை ரத்து செய்யணும், மீண்டும் குரூப் 4 எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகமும் நிச்சயமாக அந்த மாணவர்கள் கூடவே நிற்கும். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நேற்றைக்கு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். TNPSC நிறுவனம் அந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்வை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த ஆளும் அரசாங்கம் அதுக்கு செவி சாய்க்கணும், மாணவர்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கணும். அப்படின்னா தான் ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும். இல்ல நாங்க செய்யறதை தான் செய்வோம், நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் தோண்டித்தனமாக மக்களை, மாணவர்களை, இளைஞர்களை மதிக்காத அரசாங்கமா இருந்துச்சுன்னு சொன்னா வரக்கூடிய 2026 நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாடம் கற்பிக்கப்படும் அப்படிங்கிறதால எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்து கொண்டிருக்கிறார்கள். வேணுமனே லக்கில் பாஸ் ஆகட்டும் அப்படிங்கிறத உங்களுடைய நோக்கமே. 50 கொஸ்டின் 60 கொஸ்டின் இந்த மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸ் 5 கொஸ்டின் கேட்பான், 10 கொஸ்டின் கேட்பான். இது 50 கொஸ்டின் 60 கொஸ்டின் கேட்டு அதற்கு மாணவர்கள் எப்படி பதில் எழுத முடியும்? அப்போ இங்கி பிங்கி பாங்கி மாதிரி சும்மா ஏதாவது நமக்கு இஷ்டம் போல ஏதாவது வைக்கிறது, லக்கில் அது கிடைச்சிருச்சுன்னா லக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எக்ஸாமே அப்படி மாறி போச்சு.
லாட்ரி சீட்டா லாட்ரி எடுக்கிறாங்க, ரம்மியா விளையாடுறாங்க. தன்னுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு இரவு பகல் பாராம படிச்சு கஷ்டப்பட்டு, ஏற்கனவே ஒரு வேலையில இருப்பான், இருந்தா கூட ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தா கூட அதற்கு இடையிலையும் நேரத்தை ஒதுக்கி கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய மாணவர்களை வஞ்சிக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். படிச்சு முடிச்சு வேலையில வரக்கூடியவனே வஞ்சிக்கிறீங்க, அதற்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவனே வஞ்சிக்கிறீங்க. இதுல வந்து பொறுமை வேற. நான் முதல்வர் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம். நாட்டுல எவன் ஐஏஎஸ் எழுதி எந்த எக்ஸாம் போட்டித் தேர்வில் எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாலும் போய் நேர போய் கிரெடிட் எடுத்துறது, நேர போய் எங்க நான் முதல்வன் திட்டத்துல படிச்சுதான் நீங்க இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு வெட்டு விளம்பரத்தை செய்யறது. பார்த்தா அவன் நான் முதல்வர் திட்டத்துல படிச்சு வேலைக்கு வந்தான்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது. இன்னொரு பக்கத்துல பார்த்தா அந்த அகாடமி இருக்கு இல்லையா, அந்த அகாடமி சார்பாக வாழ்த்து, எங்களுடைய அகாடமியில் படித்த மாணவன், எங்களுடைய அகாடமியில் படித்த மாணவன் சொல்லிட்டு அவனும் ஒரு பக்கத்துல கிரெடிட் எடுத்துட்டு இருக்கான். இப்படி மோசமான ஒரு நிர்வாக சீர்கேடு. இதுல இந்த மாதிரி வெட்டு விளம்பரம் வேற ரொம்ப மோசமா இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் முழிக்கணும். இன்னும் ஒரு வருஷம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் திருத்திக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா இதை விட மோசமான ஒரு சூழலுக்கு திமுக அரசாங்கம் போகும். நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், எதிர்கட்சிகள் உங்களுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் அந்த பண்ணையார்த்தனத்தோடு, தான் தோண்டித்தனத்தோடு, சர்வாதிகாரத்தோடு எங்களை கேள்வி கேட்க ஆள் இல்ல, எதிர்கட்சிகள் பிரிஞ்சு இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்க இந்த மக்களை ஏமாத்தி தேர்தல் நேரத்துல வந்து காசை கொடுத்து, கோட்டரை கொடுத்து, பிரியாணியை கொடுத்து வாக்குகளை வாங்கி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு கனவுலையும் திமுக நினைக்க வேண்டாம். அப்படி நீங்க கனவு கண்டீங்கன்னா உங்களுடைய கனவில் தமிழக வெற்றி கழகம் மண்ணள்ளி போட்டுரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. லாஸ்டா முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம திருச்சி சிவா, நம்முடைய கொள்கை தலைவர் காமராஜர் அவர்களை பத்தி பேசியிருக்கிறார். அவர் வந்து கலைஞரை வந்து புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசின விஷயம் காமராஜரை சிறுமைப்படுத்தக்கூடிய அளவுல இருந்துச்சு. இந்த திருச்சி சிவாவை பயங்கரமா கண்ணியமானவர் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஒரு 200 பேர் இறங்கியிருக்கிறான் இந்த திமுக இருந்து இளம் பேச்சாளர்கள் சொல்லி. இவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது திருச்சி சிவா தான். அந்த 200 பேர் வந்து பேசக்கூடிய ஒரே விஷயம் தளபதியினுடைய பர்சனல் லைஃப், அவர், அவருடைய மனைவி, அவருடைய நண்பர், அவரு நடிகை இப்படின்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கான். இதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யாருன்னா இந்த திருச்சி சிவா தான். அதாவது வினை வினைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அவதூறுகளை பரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கொத்தடிமைகளை இறக்கி விட்டாரு திருச்சி சிவா. கடைசியில பார்த்தா அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்னைக்கு செருப்பை கழட்டி நங்கு நங்கு நங்குன்னு திமுகவை அடிச்சுக்கிட்டு இருக்குது. நமக்கே ஆச்சரியமா இருக்கு, காங்கிரஸ்காரங்களுக்கு இவ்வளவு ரோஷம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு.
திருச்சி சிவா அவருடைய பேசுனது தப்பு, அவரை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. நாமளும் தான், காமராஜர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு எதிராக அவ்வளவு அவதூறு, அவ்வளவு அரசியலை பண்ணவங்க, அவர் இறந்ததுக்கு பிறகும் இப்படி ஒரு கிரெடிட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவதூற பரப்புறாங்க. அதுல என்னன்னா, கலைஞருடைய கையை பிடிச்சி சொன்னாங்களாம், ஜனநாயகத்தை நீங்க தான் பாதுகாக்கணும். இதே மாதிரி ஒரு உருட்டை தான் இஸ்லாமிய சமூகத்தினையும் உருட்டினாங்க. கண்ணியம் மிகுந்த காயிதே மில்லத் அவர்கள் இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கும்போது கலைஞர் போய் பார்த்ததாகவும், காயிதே மில்லத் அவர்கள் கலைஞருடைய கையை பற்றி கொண்டு நான் இறந்து விடுவேன், என்னுடைய சமூகத்திற்கு எனக்கு பிறகு நீங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லி சொன்னதாகவும் ஒரு பச்சை பொய்யை வெளியே வந்து சொல்லி 50 வருஷமா இஸ்லாமிய சமூகம் நம்பி, அதை நம்பி திமுக அந்த முஸ்லீம் லீக்கும் கூடவே இருந்து அந்த கட்சி ரெண்டா உடஞ்சி இன்னைக்கு நாசமா போய் திமுகவுடைய ஒரு சிறுபான்மை பிரிவு மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு சமூகத்தினுடைய அரசியல் அதிகாரத்தை அழிச்ச கட்சி திமுக. காங்கிரஸை இன்னைக்கு அதே மாதிரி அழிப்பதற்கு முயற்சி செய்து பார்ப்போம். காங்கிரஸில் இருக்கக்கூடிய சூடு சொரணை உள்ளவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே எல்லாருக்கும் இருக்குதா அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான பதில் கிடைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.